கோட்டக்குப்பம் சின்ன முதலியார் சாவடியில் கட்டப்பட்டு வரும் ஒரு பிரம்மாண்ட வணிக வளாக நான்காவது மாடியிலிருந்து விழுந்து ஒரிசா தொழிலாளி தம்புரு மஜி வயது பதினெட்டு என்பவர் தலை சிதறி உயிரிழந்தார். நான்காவது மாடிக்கு நண்பர்களுடன் தூங்க சென்ற தம்புரு மஜி உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே கட்டப்பட்டு வரும் வணிக வளாக கட்டிடத்தின் நான்காவது மாடியிலிருந்து விழுந்த ஒரிசா வாலிபர் தலை சிதறி பலியான சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட சின்ன முதலியார் சாவடி ஈசிஆர் சாலை அருகே ஐந்து மாடி கொண்ட தனியார் வணிக வளாகம் கட்டப்பட்டு வருகிறது. ராட்சச இயந்திரம் கொண்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்களை வைத்து வணிக வளாக கட்டிட கட்டுமான பணிகளை தீவிரமாக நடந்து வருகிறது. இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை வேலையில்லை. இரவு ஒரிசா மாநிலம் அம்பானி கலக்கண்டு பகுதியை சார்ந்த பால்ஷன் மஜி மகன் தம்புரு மஜி வயது பதினெட்டு என்பவர், இவருடன் ஜோதி தாகூர், மங்குலு மஜி ஆகிய மூன்று பேரும் நான்காவது மாடிக்கு தூங்க சென்றனர். பின்னர் மழை பெய்ததும் அவர்கள் இரண்டாவது மாடிக்கு இறங்கி வந்துள்ளனர். பின்னர் மழை விட்டவுடன் மீண்டும் நான்காவது மாடிக்கு சென்று நீண்ட நேரம் பேசிவிட்டு தூங்கியுள்ளனர். இன்று அதிகாலை ஜோதி தாகூர் எழுந்து பார்த்த பொழுது உடன் தூங்கிய தம்புரு மஜியை காணவில்லை. மொட்டை மாடியிலிருந்து கீழே பார்த்தபோது கீழே தலை சிதறி தம்புரு மஜி இறந்து கிடந்ததைக் கண்டு ஜோதி தாகூர் அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து கட்டிட மேஸ்திரிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக கோட்டக்குப்பம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதன் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் ராஜி தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தம்பூரு மஜி உடலை மீட்டு கனக செட்டிக்குளம் பிம்ஸ் மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் இறந்த தம்பூரு மஜி ஒரிசாவிலிருந்து வேலைக்கு வந்து ஒரு மாதமே ஆவதாகவும் இவருக்கு திருமணம் ஆகவில்லை என்றும் தெரிய வந்தது. மேலும் நான்காவது மாடிக்கு சென்று மூன்று பேரும் மதுபோதை அருந்தினார்களா, போதையில் தவறி தம்புரு மஜி கீழே விழுந்தாரா அல்லது வேறு ஏதாவது காரணமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே மின்சாரம் தாக்கி உயிரிழந்த வாலிபர். மயிலாடுதுறையை சார்ந்தவர் விக்ரம், வயது நாற்பது. இவர் கோட்டக்குப்பம் மகாத்மா காந்தி சாலை ஆர்ச் எதிரே உள்ள முகமது அலி என்பவரின் ஹோட்டலில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பரோட்டா மாஸ்டராக வேலை பார்த்து வந்தார்.
ஞாயிற்றுக்கிழமை மதியத்துடன் வேலையை முடித்துவிட்டு ஹோட்டல் மாடியில் உள்ள தனது அறைக்கு சென்றார். பின்னர் இரவு மழை பெய்த போது அவர் காய வைத்த துணியை எடுக்க சென்றுள்ளார். துணி பறந்து மாடியில் முன்பக்கத்தில் உள்ள ஷெட்டில் விழுந்துள்ளது. அதனை எடுப்பதற்காக சென்ற பொழுது அந்த வழியாக சென்ற உயர் மின்னழுத்த மின்சார கம்பியில் தவறி விழுந்தார். பலத்த சத்தம் கேட்டவுடன் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்த பொழுது விக்ரம் மின்சார கம்பியில் துடி துடித்தபடி தொங்கியதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த கோட்டக்குப்பம் போலீசார் மின்துறை அலுவலர்கள் வரவழைக்கப்பட்டு மின்சாரம் துண்டிக்கப்பட்டு கம்பியில் தொங்கியபடி இருந்த அவரது உடலை மீட்டனர். இறந்த விக்ரம் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக பிம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து கோட்டக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபோதையில் இருந்த விக்ரம் தடுமாறி மின்சார கம்பியில் விழுந்திருக்கலாம் என்று போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. இறந்த விக்ரமுக்கும் திருமணமாகி மனைவியுடன் வசிக்கவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறையில் உள்ள அவரது உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையில் பணிபுரியும் பராமரிப்பு தொழிலாளர்களுக்கு மத்திய அரசின் உத்தரவை பின்பற்றி உடனடியாக குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்று பாட்டாளி தொழிற்சங்க பேரவை அரசிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த புதுவை மாநில பாட்டாளி தொழிற்சங்க பேரவையின் மாநில தலைவர் ஜெயபாலன், புதுச்சேரி சுகாதாரத்துறையில் இயங்குகின்ற மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பராமரிப்பு பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு ரூபாய் ஏழாயிரத்து அறுநூறு ஊதியமாக வழங்கப்பட்டு வருகிறது. குறைந்த ஊதியத்தில் மன உளைச்சலுடன் ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் மத்திய அரசு தொழிலாளர் துறை அமைச்சர் மன்சுக் மண்டாவியா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக நாள் ஒன்றிற்கு ரூபாய் எழுநூற்று எண்பத்தி மூன்று என மாதம் ரூபாய் இருபதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு மற்றும் பஞ்சப்படியோடு சேர்த்து வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த ஆணையை அமல்படுத்த ஆளுநர், முதல்வர் மற்றும் அதிகாரிகளை சந்தித்து பாட்டாளி தொழிற்சங்க பேரவை பலமுறை வலியுறுத்தியும் இதுவரை நடவடிக்கை எடுக்காமல் அரசு அலட்சியம் காட்டி வருகிறது. எனவே புதுவை அரசு உடனடியாக அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்றும் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் அடிப்படை ஊதிய உயர்வு பெற்ற நியாய விலைக்கடை ஊழியர்கள் முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரியில் மூடப்பட்டிருந்த நியாய விலைக் கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டு இலவச அரிசி விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த அடிப்படை ஊதியத்தை ரூபாய் நான்காயிரத்து ஐநூறிலிருந்து ரூபாய் பன்னிரெண்டாயிரமாக முதல்வர் ரங்கசாமி உயர்த்தி கடந்த ஐந்தாம் தேதி வழங்கினார். இதனையொட்டி புதுச்சேரி நியாய விலைக் கடை ஊழியர்கள் முதல்வர் ரங்கசாமியை புதுச்சேரி சட்டப்பேரவையில் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர்.
காத்திருப்போர் பட்டியலில் இருந்த பத்து பேருக்கு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான நியமன ஆணையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். puducherry பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் நேரடி நியமனத்திற்காக கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி நூற்று தொன்னூற்று மூன்று பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களில் நூற்று எண்பது நபர்களுக்கு கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பணி ஆணை வழங்கப்பட்டது. மீதமுள்ள காலி பணியிடங்களில் பத்து தகுதி வாய்ந்த நபர்களுக்கு காத்திருப்பு பட்டியல் இருந்தது. பணி ஆணையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், பள்ளிக்கல்வி இயக்குநர் மற்றும் இணை இயக்குநர்கள் உடனிருந்தனர். உலகளாவிய கடல் சாகச சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்து திரும்பிய கடற்படை பெண் கமாண்டர்கள் puducherry முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்திய கடற்படையை சார்ந்த லெப்டினன்ட் கமாண்டர் கடலூர் ரூபா மற்றும் கேரள மாநிலம் கோழிக்கோடு லெப்டினன்ட் கமாண்டர் தில்னா ஆகிய இருவரும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே இருபத்தைந்தாம் தேதி வரை இருபத்தைந்தாயிரத்து அறுநூறு கடல் மைல், அதாவது நாற்பத்தைந்தாயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் நவிகா சாகர் பரிக்ராமா இரண்டு என்கிற உலகளாவிய கடல் சாகச சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்து திரும்பியுள்ளனர். இந்த வரலாற்று சிறப்புமிக்க கடல்சார் பயணத்தை வெற்றிகரமாக முடித்த இருவரும் puducherry சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். அவர்களுக்கு முதல்வர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். சபாநாயகர் செல்வம், கேப்டன் பிரசாந்த் மேனன் ஆகியோர் உடனிருந்தனர். வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையின் வழிகாட்டுதலின்படி சுந்தரம் பாஸ்டென்சரஸ் தனியார் கம்பெனி மூலமாக சாலை பாதுகாப்பை பற்றிய விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. puducherry காவல்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் puducherry போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நெத்தியா ராதாகிருஷ்ணன் மேற்பார்வையில் puducherry யில் பூஜ்ஜியம் விபத்து என்ற இலக்கை நோக்கி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் சாலை விபத்துக்களை பின்பற்றவும் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாய ஹெல்மெட் அணிய வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் மற்றும் வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் சண்முகம், உதவி ஆய்வாளர்கள் சந்திரசேகர், முத்துக்குமரன் ஆகியோர் முன்னிலையில் மங்களம் பகுதியில் இயங்கி வரும் சுந்தரம் பாஸ்டென்சரஸ் தனியார் கம்பெனி சார்பில் சாலை விதிகளை பின்பற்றுவதற்கான துண்டு பிரசுரங்களை வாகன ஓட்டிகளுக்கு வழங்கியும் தலைக்கவசத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் இருசக்கர வாகனங்களில் ஸ்டிக்கர்கள் ஒட்டும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுந்தரம் பாஸ்டென்சரஸ் ஊழியர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகன பேரணியாக வில்லியனூர் வழியாக கோட்டைமேடு, உருவையாறு, மங்களம், ஆரியபாளையம் ஆகிய பகுதிகளுக்கு பேரணியாக சென்றனர். நிகழ்ச்சியின் போது கம்பெனி ஊழியர்கள், போக்குவரத்து காவல்துறையினர் உடனிருந்தனர்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாஜக சார்பில் நடைபெற்ற தேசிய கொடி வாகன பேரணியை மாநில தலைவர் ராமலிங்கம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பாஜக கட்சிகள் நகர மாவட்ட நிர்வாகிகள் சார்பில் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடி வாகன பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் துவக்க விழா கருவாடிக்குப்பம் சித்தானந்தா கோவிலில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் ராமலிங்கம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு தேசிய கொடி வாகன பேரணியை தொடங்கி வைத்தனர். இதில் மாநில மற்றும் பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சித்தானந்தா கோவில் அருகே தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று தலைமை அலுவலகத்தில் நிறைவடைந்தது. பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் சார்பில் இரண்டு மாத ஹெச்ஐவி எய்ட்ஸ் தீவிர விழிப்புணர்வு பிரசாரத்தை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் சார்பில் இரண்டு மாத ஹெச்ஐவி எய்ட்ஸ் தீவிர விழிப்புணர்வு பிரசார துவக்க விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. புதுச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி விழிப்புணர்வு சுவரொட்டிகளை வெளியிட்டார். முன்னதாக கலைக்குழுவின் கூடிய பிரசார ஊர்தியையும் மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணியையும் முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல் வரவேற்புரை ஆற்றினார். சட்டமன்ற உறுப்பினர் கென்னடி மற்றும் சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்த்குமாரே ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்க திட்ட இயக்குநர் டாக்டர் அருள் விசாகன் நன்றி உரையாற்றினார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளரும் பேச்சாளருமான ஈரோடு மகேஷ் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு குறித்து பேசினார். நிகழ்ச்சியில் சுகாதார இயக்குநர் டாக்டர் கோவிந்தராஜ், இந்திரா காந்தி மருத்துவ கல்வி இயக்குநர் டாக்டர் உதயசங்கர், பொது சுகாதார துணை இயக்குநர் ஷமீம், குடும்ப நல துணை இயக்குநர் அனந்தலட்சுமி உட்பட சுகாதாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பல்வேறு செவிலியர் கல்லூரிகளை சார்ந்த செவிலியர் மாணவ மாணவிகள், கல்லூரியின் மாணவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்திய மக்கள் உரிமை நீதி பொதுநலச்சங்கம் ஏற்பாட்டில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு வேலூர் பகுதியில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், இனிப்பு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்திய மக்கள் உரிமை நீதி பொதுநலச் சங்கத்தின் அரசியல் சார்பற்ற மனித உரிமைகள் அமைப்பு சார்பில் சங்கத்தின் நிறுவனர் தேசிய தலைவர் பாரத் சேவா ரத்ன டாக்டர் பாலா கன்னியப்பன் அவர்களின் பிறந்த நாளான ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதியை முன்னிட்டும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழாவை ஒட்டியும் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தியாகி முத்துக்குமார சுவாமி அரசு ஆண்கள் தொடக்கப் பள்ளியில் மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கும் விழா மற்றும் மரக்கன்று நடும் விழா பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது.
விழாவிற்கு சங்கத்தின் நிறுவனர் தேசிய தலைவர் பாரத் சேவா ரத்னா டாக்டர் பால கண்ணியப்பன் தலைமையில் தேசிய செயலாளர் பாண்டுரங்கன், puducherry மாநில தலைவர் தாபா பிரகாஷ், மாநில இளைஞரணி தலைவர் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வம் வரவேற்புரையாற்றினார். சங்கத்தின் பொதுச் செயலாளர் puducherry மாநில மகளிரணியின் தலைவர் டாக்டர் கலைவாணி விளக்க உரையாற்றினார். விழாவில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில் முன்னாள் தலைவர் ஏகாம்பரம், வில்லியனூர் நான்காம் வட்டம் பள்ளி துணை ஆய்வாளர் திருவரசன், வில்லியனூர் ஐந்தாம் வட்டம் பள்ளி துணையின் ஆய்வாளர் புவியரசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்திய மக்கள் உரிமை நீதி பொதுநலச் சங்கத்தின் தலைமை ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் புதுவை புவனா, puducherry மாநில பொருளாளர் பாலமுருகன், தேசிய துணை செயலாளர் கபிலன், தலைமை வழிகாட்டுதல் குழு அமைப்பு செயலாளர் சிவக்குமார், மாநில இணை செயலாளர் வெற்றிவேல், மாநில ஓட்டுநர் அணி செயலாளர் சிவக்குமார், மாநில இளைஞரணி அமைப்பாளர் வேலு, மாநில இளைஞரணி துணை செயலாளர் உத்தரவேல், மகளிர் அணி துணை செயலாளர் பேராசிரியர் ராஜலட்சுமி, மாநில மகளிரணி நிர்வாகிகள் வேல்விழி, ஈஸ்வரி, தையல் நாயகி, மாநில மாவட்ட நிர்வாகிகள் சங்கர் கணேஷ், எல்லப்பன், பிரபு உட்பட மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் தேசிய செயலாளர் பாண்டுரங்கன், puducherry மாநில தலைவர் தாபா பிரகாஷ், மாநில இளைஞரணி தலைவர் ஜெயக்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். திண்டிவனம் இருபத்தி ஏழாவது வார்டில் எழுபது வயது முதியோர்களுக்கு தாயுமானவர் திட்டம் தொடங்கியது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை தமிழக முதல்வர் மு க stalin துவக்கி வைத்ததை தொடர்ந்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் செஞ்சி மஸ்தான் அறிவுறுத்தலின்படி திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஏழாவது வார்டில் உள்ள எழுபது வயதுள்ள முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களின் வீட்டிற்கு சென்று அரிசி, சர்க்கரை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை நகரமன்ற உறுப்பினர் ஷபியுல்லா வழங்கினார். இதில் நியாய விலைக்கடை விற்பனையாளர் ரமேஷ், திமுக நிர்வாகிகள் பாபு, சாகுல், மஸ்தான், சலீம், அசார், நைனா முகமது, மோகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் என் தாயின் பெயரில் ஒரு மரம் என்ற மையப்பொருளில் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. மத்திய அரசின் வழிகாட்டுதல்படி puducherry மாநிலத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் என் தாயின் பெயரில் ஒரு மரம் என்னும் மையப்பொருளில் மரக்கன்றுகள் அந்தந்த பள்ளி கல்லூரி வளாகங்கள் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் செயல்படுத்தப்படும் நிலையில் தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. விழாவில் சபாநாயகர் செல்வம் தலைமை தாங்கினார். கல்லூரி பொறுப்பு முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா முன்னிலையில் விழா நடைபெற்றது.
இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளரும் வணிகவியல் துறை தலைவரும் ஜீவலட்சுமி மேற்பார்வையில் நாட்டு நலப்பணி திட்ட உதவி அலுவலர் முனைவர் செந்தமிழ் கோ கல்லூரியில் பயிலும் நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவியர்களை கொண்டு கல்லூரி வளாகங்களில் மரக்கன்றுகளை நட்டு என் தாயின் பெயரில் ஒரு மரம் என்னும் மத்திய அரசின் இலக்கினை நிலைநிறுத்தினர். இந்த விழாவில் கல்லூரியில் பணியாற்றிய அனைத்து துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry மாநிலம் வில்லியனூர் மூர்த்தி நகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஓம் சக்தி மாரியம்மன் ஆலய ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு உற்சவத்தினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கடந்த நான்காம் தேதி கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள், தேவாராதனை மற்றும் அம்மன் உட்புறப்பாடு வீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வந்தது. ஐயனார் கோவிலில் புறப்பாடு சுவாமி திருவீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து இன்று முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள், தொழிலாளர் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சியினை ஊற்றி அம்மனுக்கு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். விழாவில் மூர்த்தி நகர் ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர்கள் மற்றும் மூர்த்தி நகர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.